Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பொன்னி சீரியலோட இன்றைக்கி ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, பொன்னி சமையல் அறையில் போயிட்டு நின்றுட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. டீ வைக்கிறாங்க போல். இதை பார்த்துக்கிட்டு இருந்த பவானி, பிரீத்தி உங்கள் வீட்டில் இருக்கீங்களா டென்ஷன் ஆகிட்டு என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நீ வந்து இந்த வீட்லேயே சாப்பிட மாட்டே அப்படிங்கிற மாதிரி சொன்னால இப்போ எதுக்கு சமை சமையல் கட்டுக்கிட்டே இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப கோவமாக இவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா பொன்னி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஒன்றும் எனக்காகவோ இல்லை நான் சமைச்சு சாப்பிட்ணும் அதுக்காகலாம் நான் இங்கே வரல, மாமா வந்து டீ கேட்டார் அதுக்காக தான் நான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆமாம் நான் தான் டீ கேட்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பவானி இவங்கெல்லாம் இவங்க நம்ம குடும்பத்தையே வந்து அவமானப்படுத்துறதுக்காக வந்தவங்க அப்படிங்கிற மாதிரி பொன்னியை சொல்லி, எதுக்கு நீங்கள் அவங்ககிட்ட டீ கேட்குறீங்க, நாங்களாம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஏன் எங்கள் வீட்டு மருமக தானே, என் மருமக தானே, நான் கேட்கக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா இவங்க அப்பாவும் பிள்ளையும் சேர்ந்துட்டு என்னமோ பண்ணுங்க, நம்ம என்ன தான் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க. பொன்னியை நினச்சி வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு இவங்களும் சொல்லிட்டு கிளம்புற மாதிரி வந்து காமிச்சிருப்பாங்க. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்முடைய லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.